ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்பவே ஹெல்தியான கம்பங்களி எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு கம்பை நல்லா கழுவிட்டு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கணும். ஊறின கம்பை ஃபேன் காற்றுல நல்லா ஆற விட்டு கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கணும். அடுத்ததாக அதை ஒரு மிக்சி ஜாருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். சலிக்க வேண்டியதில்லை, அப்படியே தான் செய்யணும். நான் இந்த கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். அதுக்கு நாலு மடங்கு தண்ணி எடுக்கணும். ஆறு கப் அளவுக்கு தண்ணியை நான் குக்கரில் சேர்த்துட்டு அரைச்சி வச்சிருக்க மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். இந்த சமயத்துக்கு அடுப்பில் வைக்கக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அடுப்பில் எடுத்து வைக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கட்டி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு திக்கானதும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடி ஒரு விசில் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணியாக தான் இருக்கும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் களி பதத்துக்கு திக்காகும். ஒரு கிண்ணத்துல தண்ணி வச்சு நல்லா இந்த மாதிரி கலக்குனீங்கன்னா களி ரெடி ஆகிடும். எல்லா நான்வெஜ் கூடவும் இந்த கம்பங்களி அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். பாய்.